வணக்கம், நான் Dr.MELWIN. இன்றைக்கி நம்ம sathu maavu பற்றி பார்க்கலாம். sathu maavuன்னு சொன்ன உடனே ஏதோ இன்றைக்கி டாக்டர் புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை சேல்ஸுக்கு லான்ச் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரீசெண்டாக ஜப்பானில் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஹெல்த் மிக்ஸே பேன் பண்ணியிருக்காங்க. காரணம், அதில் கேன்சர் இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இருக்கிறதுனால. இப்போ இந்தியாவிலையும் நமக்கு எக்கச்சக்கமான ஹெல்த் மிக்ஸு, குழந்தைகளுக்கு உண்டான பல விதமான ப்ராடக்ட்ஸு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே இயற்கையானதாகவும் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாதமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். sathu maavuன்னு சொல்லக்கூடிய எதுக்காக அப்படின்னா, குழந்தைகள் வந்து ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, இது எல்லா பேரண்ட்ஸுக்கும் தெரியும். ஆனால் அதே நேரத்தில் ப்ரோட்டீன்ஸ் ஆகட்டும், விட்டமின்ஸ் ஆகட்டும், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ஆகட்டும் எல்லாமே சரிவிதமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். வயசானவங்களுக்கும் அதிகமாக சாப்பிட முடியாது, அவங்களுக்கும் இது நம்ம நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் இந்த sathu maavu வந்து எங்கேயோ ஒரு ரெடி பண்ணி அவங்க நமக்கு தர்றதுக்கும் நம்மளே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நம்ம ரா மெட்டீரியல்லாம் நல்லா பார்த்து தரமானதாக வாங்கலாம், அதில் எந்த கலப்படமும் இருக்காது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்காது. ஸோ இதை நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் சத்தாகவும் ஒரு நல்ல ஒரு sathu maavu கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த sathu maavuலையும் ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கக்கூடியது, அதே நேரத்தில் நல்ல கண்டென்ட்டாக இருக்கும். அது ப்ரோட்டீன்ஸ் இந்த மாதிரி எல்லா நியூட்ரியன்ஸும் சரிவீத போஷாக்கு நமக்கு கிடைக்க மாதிரி இந்த ஃபார்முலாவை நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த sathu maavuல என்னென்ன இருக்குது, என்னென்ன வீதத்தில் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். திணை, சோளம், மக்காச்சோளம், கம்பு, கேப்பை இது எல்லாமே 500 கிராம் வச்சு நம்ம எடுத்துக்கணும். ஜவ்வரிசி, பார்லி, பொரிகடலை, வேர்க்கடலை, அரிசி, சிறுபயிறு, கோதுமை, உளுந்து, புளியங்கொட்டை. புளியங்கொட்டை வந்து லேசாக வறுத்து மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு உள்ளே இருக்க பருப்பு மட்டும் எடுத்துக்கணும். இது எல்லாமே 300 கிராம். அடுத்ததாக கசகசா, சுக்கு, ஏலம் இது 25 கிராம் வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த ஐட்டங்கள் எல்லாம் தரமாக வாங்கி நம்ம லேசாக இளவறுப்பாக வறுத்து நைஸ் பவுடராக அடிச்சுக்கணும். இதை பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இதுதான் sathu maavu. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம பாலில் எப்படி ஹெல்த் மிக்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி அதில் தேவைக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லை நல்லா கூழ் மாதிரியோ இல்லை களி மாதிரியோ இதை நம்ம பேஸ்ட் மாதிரி அதை வெந்நீரில் போட்டு நல்லா காய வச்சு கொடுக்கலாம். இதை எந்தெந்த விதத்தில் எப்படினாலும் யூஸ் பண்ணுமோ அப்படி யூஸ் பண்ணலாம். பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாருமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.